ஓம் மகா கணபதியே நமக. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னாக்கா விருச்சிக ராசிக்கான வீடியோ. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டானது பார்த்தீங்கன்னா வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதியிலிருந்து 2025 ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி வரலும் நடக்க இருக்கு. அதே வேளையில் இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியும் வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி நடக்க இருக்கு. இந்த இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது என்னோட ஜோதிட வித்தையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய 9 நவகிரகத்தையும் மையப்படுத்தி பார்க்கும்போது இந்த வருட காலகட்டம் போல வாழ்க்கையில் உங்களுக்கு அடுத்த ஒரு யோக காலகட்டங்கள் வருது அப்படின்னாக்கா அது ரொம்பவே அரிது அப்படின்றத மட்டும் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த நேர காலகட்டத்தில் அனைத்து 9 கிரகமுமே உங்களுக்கு சாதகமான சூழல்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் வர இருக்கிறார். அப்ப இருக்கிற 9 கிரகத்திலேயே மிகப்பெரிய முக்கியமான ஒரு கிரகம் உங்க ராசிக்கு 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் உட்கார்ந்து சமசப்தம பார்வையால உங்க ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நடக்க இருக்குங்க. இந்த அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஆனால் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு 1.5 வருட காலகட்டமாகவே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது, மன சந்தோஷங்கள் கிடையாது, எடுத்த காரியத்த தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறைகிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது, பல்வேறுபட்ட கஷ்ட நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருட காலகட்டத்தில் மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சியானது இந்த வருடத்தில் ஒரே ஒரு பயிற்சி, அந்த குரு பயிற்சி. அந்த குரு பகவான் தன் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து தன் ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் வெகு நாட்களாக நடைபெறாத ஒரு சில விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் நடத்தி கொள்றது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. ஏன்னா ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்தாருனாக்கா உங்களுக்கு தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். இதை செய்தால் இது நடக்கும், இது நல்லது நடக்கும், இது கெட்டது நடக்கும்ன்றது தெளிவாக சிந்திச்சு செயல்படுவீங்க. அதே வேளை நீங்கள் சிந்திக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்ல செயல்களாகவே சிந்திப்பீங்கன்றீங்க. அப்போ தெளிவான சிந்தை மனநிலைமையோட செயல்படக்கூடிய நபர்களாக இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருந்துட்டு இருப்பீங்க. அப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களோட முன்னிறுத்தி எந்த காரியம் செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள், நினைச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியாக இந்த குரு பகவான் வர்றதுக்குனால 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. இதுக்கு முன்பாக பங்காளி உறவுகள் சண்டைகள் ஏற்பட்டு பூர்வ புண்ணிய தோஷங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பூர்வ புண்ணிய தோஷங்கள் விலகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். வெகு நாட்களாக குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். முக்கியமாக ஒரே ஒரு வார்த்தைகள் மட்டும் சொல்ல வரேங்க. இந்த கலியுக காலகட்டத்தில் எப்படி தான் பார்த்து ஒரு திருமணத்தை பண்ணி வச்சாலும் கணவன் மனைவி உறவுகளில் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்துடுறதை பார்க்க முடியுதுங்க. எவ்வளோ பெரிய உத்தமமான ஜாதகங்கள் பொருத்தி பொருத்தி பண்ணி வச்சாலுமே கணவன் மனைவி உறவுகளை பிரச்சனை இல்லாத குடும்பங்கள் எந்த குடும்பத்திலையும் கிடையாது. ஆனால் அந்த காலகட்டத்தில் கணவனுக்கு மனைவி வந்து அடங்கி வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் கூட்டு குடும்பத்தோடு வாழ்ந்தாங்களே, இதெல்லாம் எப்படி சார் சாத்தியம் அப்படின்னு கேட்குறோம் அப்படின்னாக்கா, இந்த நாட்களில் தான் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தனித்துவம் வாய்ந்த ஒவ்வொரு ஜாதகங்கள் எழுதப்பட்டு ஒவ்வொருத்தரும் வச்சிருக்கோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரச பரம்பரையில் வாழக்கூடிய நபர்களுக்கு மட்டும்தான் ஜாதகங்கள் கணிக்கப்பட்டு வச்சிருப்பாங்கன்ற விதிங்க. அப்போ இந்த மாதிரி தனி மனிதர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அன்னைக்கு பிறக்கக்கூடிய நேரத்தில் என்ன நட்சத்திரம் மட்டும் குறித்து வச்சுக்குவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க. அப்போ அந்த நட்சத்திரத்தை என்னைக்கு குரு பகவான் சந்திக்கிறாரோ அந்த நேர காலகட்டத்தை தான் அந்த மனிதர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லது கெட்டதாவது நடக்கும்ன்ற விதிங்க. அப்போ அவங்களுக்கு ஜாதகமே பார்க்க வேண்டிய அவசியங்கள் கிடையாது. அப்போ ஜாதகத்தில் இல்லாத ஜாதகத்தில் என்னதான் வலிமை குன்று இருந்தாலும் கூட அந்த யோகங்களை வந்து கூட்டி கொடுக்கறதுக்குன்றது ஒரு நல்ல நேர காலகட்டங்கள் ஒன்றுன்ற விதிங்க. அப்போ இந்த யோகங்கள் எவ்வளவு நாளைக்கு வரும்? ஒரு மனிதனுக்கு 12 வருட காலகட்டத்துக்கு ஒரு முறை வந்த யோகங்கள் வந்தே தீருன்ற விதிங்க. அதே போல 18 வருட காலகட்டத்துக்கு ஒரு முறை வாழ்ந்தது ஒரு மனிதனோட வாழ்க்கை உயர்ந்த நிலையிலிருந்து தாழ்வு நிலைக்கும், தாழ்வு நிலையிலிருந்து உயர்ந்த நிலைக்கும் செல்றதை கண்குளிர பார்க்க முடியும். அப்போ இதெல்லாம் இந்த கோச்சார ரீதியான கிரக நிலையை மையப்படுத்தி தான் நம்ம சொல்கிறோம். அதனால தான் கோச்சார ரீதியான கிரகங்கள் நிலைகளுக்கும் ஓரளவுக்கு வலிமை உண்டு அப்படின்றத சொல்ல விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தன் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் வெகு நாட்களாக திருமணம் இல்லாத நபர்களாக இருந்தாலும் சரிங்க, வயது வந்த நபர்களாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக இந்த நேர காலகட்டத்தில் திருமணத்தை மட்டும் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா உங்களோட ஜாதகத்தில் தார தோஷம் இருக்கட்டும், மாங்கல்ய தோஷம் இருக்கட்டும், புத்திர தோஷம் இருக்கட்டும், சகலவித தோஷம், எந்த தோஷம் வேணாலும் இருக்கட்டும், இந்த பையனுக்கு திருமணம் பண்ணால் இந்த பொண்ணு இறந்து போயிடுவாங்க, இந்த பொண்ணுக்கு திருமணம் பண்ணால் இந்த பையனை இறந்து போயிடுவாங்க, இப்படிலாம் ஒரு கடகத்தை தான் பார்க்க முடியுதுங்க. ஒரு மனிதனுக்கு இறப்புன்றது அவங்களோட ஜாதகத்தின் அடிப்படையில் தான் ஏற்படும். அப்படி ஒரு வேளை ஜாதக ரீதியாக ஏற்பட்டிருந்தாலும் கூட பல்லாண்டு காலம், ஏன்னா இந்த ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கும் காலகட்டத்தில் திருமணம் பண்றோம் அப்படின்னாக்கா பல்லாண்டு காலம் இந்த உலகத்துல சேர்ந்து வாழ்வாங்க. அவங்க வந்து இன்னொரு சந்ததியை உருவாக்கிட்டு அந்த சந்ததிகளுக்கும் திருமணம் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு குழந்தை பேரை பார்த்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஆயுள் முடியுன்றது இந்த ஜாதக ரீதியாக எழுதப்பட்ட விதிங்க. அதனால தெளிவாக சொல்ல வரேன், காலத்தை நீங்க போக்க வேண்டாம். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாத காலகட்டத்துக்குள்ளார திருமணமாகாத நபர்கள் நீங்க திருமணத்தை பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்க வாழ்க்கையில குற்றங்களோ குறைகளோ இல்லாம, கணவன் மனைவி உறவுகளை பிரிவுகள் பிரச்சனைகள் இல்லாம நல்ல ஒரு சந்ததியை ஏற்படுத்தி அந்த குழந்தைகளுக்கும் தேவையானதை செய்து கொடுத்துட்டு உங்களோட பேர் புகழுக்கு கௌரவத்துக்கு எந்த விதத்தையும் குறைகள் இல்லாத ஒரு குழந்தைகளை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களானது உருவெடுக்கின்றதுங்க. அதனால இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் இந்த 2024 ஏப்ரல்லேருந்து 2025 ஏப்ரல் மாதிரி இன்னொரு வருடங்கள் வரணும் அப்படின்னாக்கா இன்னொரு 12 வருடத்துக்கு பிறகுதான் அந்த யோகங்கள் வரும் போல தெரியுதுங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசி என்பவர்கள் உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க. ஏன்னா உங்களோட சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஒருவேளை சொந்த தொழில் செய்ய போறீங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன தொழில் செய்யலாம், அரசு உத்தியோகத்துக்கு போகலாமா, தனியார் துறைக்கு வேலைக்கு போகலாமா, சொந்த தொழில் தான் செய்யலாமா, வெளிநாடு போகலாமான்றது உங்களோட சுய ஜாதகம் பேசும். அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சி பெறணும்னாக்கா உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து ஒரு தடவை ஆஸ்தான ஜோதிடர்கள் எந்த ஒரு ஜோதிடர் பார்த்தா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு தெரியுதோ அந்த ஜோதிடரை சந்தித்து அவங்ககிட்ட கொடுத்து ஒரு தடவை நீங்கள் கிளான்ஸ் செக் பண்ணி பார்த்துட்டீங்கன்னாக்கா இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை துல்லியமாக சொல்லிடுவாங்கன்றதுங்க. அப்போ எந்த நேரத்தில் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்றது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் முயற்சி எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல் திருமணத்தை பற்றி பேசியிருக்கேன். கண்டிப்பாக திருமணத்தை முடிச்சுக்கிறது உங்களோட அறிவின் திறமை. வேலை இல்லாத நபர்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு எந்த துறைக்கு வேலைக்கு போவோன்றது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் முயற்சி எடுக்கிறது நல்லாயிருக்கும். உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கனால வீடு இல்லை வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும். உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்க இருக்கனால விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் உடல் பருமன் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் அதிகரிச்சுக்கிறது நல்லா கட்டுப்பாட்டோட நீங்கள் உணவுகளை சாப்பிட்றது நல்லா இருக்குன்றீங்க. எண்ணெயில் பொரித்த உணவுகளை கொஞ்சம் சாப்பிடாம இருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல் இனிப்பு பொருட்களையும் அதிகமாக சாப்பிடாம இருக்கிறது நல்ல பலன்களை தரும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய நபர்களுக்கு பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். வெகு நாட்கள் குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்கள் விவசாய வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். விவசாய துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வருட காலகட்டத்தில் ராஜாவா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வரதுனால செவ்வாய் வந்து ஒரு சிவந்த கிரகம் அல்லவா, அப்போ சிவப்பு வண்ண பொருள்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் உண்டு. வெங்காயம், தக்காளி, மிளகாய் இந்த 3 பொருட்களும் சாகுபடி செய்யக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு அதன் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இந்த 7ஆம் இடமானது இந்த நேர காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸை குறிக்கின்றீங்க. இந்த வருடத்தின் தொடக்கத்தில் 7ஆம் அதிபதியோட ராகு சம்பந்தப்பட்டதுனால ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இதனால் வரலாம் விற்கலையேன்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் உங்களுக்கு விற்பனைக்கு வரத்துக்கான ஒரு வாய்ப்புகளும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகுன்றீங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக உருவாகும். அதில் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமாக உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகள் சொல்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.